Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், ஹரியானா ஸ்டீலர் தான், மன்பிரீத் சிங் தான், ஓ துசி கி கீதே இதான் அதான். ரைட், நேற்று நைட்டு நிறைய பேர் ரிவ்யூவில் போட்டுருந்தீங்க, தமிழ் தலைவாஸ் ரிவ்யூவில். சார் அதை பற்றி பேசுங்க, ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஃபஸ்ட்டு கோச்சுக்கு எல்லோ கார்டும் கொடுத்துட்டாங்க, தேவாங்கு வர கொடுத்துருக்காங்க, அது என்ன ஏதுன்னு. சரி, கடை கடன்னு மொத்தமாக ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சேர்த்து பேசுகிறோமே. ஃபார்ட்டி டூ தேர்ட்டி சிக்ஸில் ஜெயிச்சாங்க. பட் ஸ்கோர் டசன்ட் ரிஃப்ளெக்ட். கடைசி மூணு நிமிஷம் வரைக்கும் எங்கே வேணால் போயிருக்கலாம். அண்ட் சிவம் பட்டாரே பதினோரு பாயிண்ட்டு, ஷாதுல் ஒம்பது பாயிண்ட்டு, அவங்க சைடு தேவாங் பதிமூணு, அயன் ஜீரோ. அங்கே தான் அவங்க தோத்துது. அயன் தான் ரெண்டு சூப்பர் ஸ்டார் அவங்ககிட்ட, ஒன்று தேவாங் ஒன்று அயன். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொன்னார், அவர் ஜீரோ கண்ட்ரோல் பண்ணாங்க. தேவாங்கும் ரொம்ப குதி குதின்னு குதிக்கிறாரு. ஃபஸ்ட் இயர் விளையாடுறீங்க, கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் டீச்சர்ஸ் you discipline, இப்படியா பேசுறது? என்னமோ தப்பான வார்த்தை பேசுகிறாரு பேருக்கு. அதான் காமெடியில் சொல்லிட்டு இருந்தாங்க. அவருக்கு எல்லோ கார்டு கொடுத்தாங்க. குரூஷியல் டயத்தில் ரெண்டு நிமிஷம் வெளில அமிச்சிட்டாங்க அவர். அதனால தான் அவங்க மேட்சை தோத்தாங்கன்றோம் நான். அண்ட் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொன்று, ஏன்னா அயன் வந்து ஒரு ரைடு எடுத்துகிட்டு போயிட்டு இப்படி திருப்பி போகிறதுக்குள்ளே ஷாதுல் வந்து ரைடு எடுத்து அவர் தள்ளி தள்ளிட்டு போயிட்டாரு. That is allowed. அப்போ பின்னாடி வருவாங்கன்னு எதிர்பார்க்க வேணாமா? இந்த மாதிரி சில்லி மிஸ்டேக்லாம் பண்ணிட்டு இருந்தா அயன் பண்ணார் நேற்று சில்லி மிஸ்டேக்கு. அவங்க தேவாங்க்கு எல்லோ கார்டு கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவர் ரொம்ப ஓவரா என்னமோ சவுண்டு கொடுத்துட்டு இருந்தாருன்னு கடைசியில். ரைட், எட்டாவது நிமிஷத்துலேயே ஆல் அவுட் ஆகிட்டாங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ். பதினஞ்சாவது நிமிஷத்துலேயே ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ரெண்டு வாட்டி ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஆஃப் லெவன் சிக்ஸ்டீன் அஞ்சு பாயிண்ட் போயிட்டு இருந்தாங்க. பாயிண்ட் லீடில் இருந்தாங்க சிக்ஸ்டீன் செவன்டீன் ஆஃப் டைம் அப்போ. அப்புறம் தேர்ட்டி ஃபிஃப்த் மினிட்லேருந்து ஹரியானா லீட் எடுத்து ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. Because iron was not தேர்னு. எனிவே, இப்போ கோச் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் யார் யார் என்ன சொன்னாங்கன்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் அவங்க கேப்டன் ஜெய்தீப் தையா என்ன கேட்டாங்க, என்ன சொன்னாங்க சொல்லிடுறேன். ஜெய்தீப் கேட்டாங்க, அப்புறம் ஜெய்தீப் நீயும் சஞ்சய் ஜோடி ரொம்ப நல்லா இருக்க, எக்ஸ்பிளைன் பண்ணு, அஞ்சு பாயிண்ட் வரை எடுத்துட்டாரு சஞ்சய், என்ன நினைக்கிற அப்படின்னாங்க. பதில் சொன்னார், எங்கள் ஸ்ட்ரென்த்தே டிஃபென்ஸ் தான். சம்டைம்ஸ் ஷாதுலு அண்ட் சேத்பால் ரொம்ப நல்லா விளையாடுவாங்க, சம்டைம்ஸ் நாங்கள் நல்லா விளையாடுவோம். யார் எப்போ பெர்ஃபார்ம் பண்ணுவான்னு சொல்ல முடியாது கேமில். ஆஜ் அமாரா தின் தான் ஹம் ஜீத் கே அப்படின்னா, இன்றைக்கி எங்களோட டே தான், நாங்கள் பர்ஃபார்ம் பண்ண ஜெயிச்சிட்டு வந்தாங்க. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், எப்படி தேவாங்க அண்ட் அயனை ஸ்டாப் பண்ணீங்க, என்ன ஸ்ட்ராட்டஜி கொண்டு வந்தீங்க, அவங்க ரெண்டு பேரும் மெயின் பிளேயர் ஆச்சே அப்படின்னு. நாங்கள் பிளான் வந்து மேட்சுக்கு முன்னாடியே ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணுவோம், weakness and strength, defence job, எங்களோட டிஃபென்ஸ் ஜாப் ரைடர் நிறுத்துறது, அதை தான் நாங்கள் பண்ணோம். நாங்கள் நிறுத்தலைன்னா அவங்க ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ கோச் எங்களை நல்லா மோட்டிவேட் பண்ணி என்ன சொன்னாரோ அதை பற்றி தான் ஃபாலோ பண்ணோம். அண்ட் அவர் எப்போதுமே என்கிட்ட சொல்கிறது தான், ட்ரை பண்ணி ஃபெயில் ஆகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ட்ரை பண்ணாமல் அப்படியே நிற்காத அப்படின்னு எப்போதும் சொல்லுவார். அந்த ரைட், இப்போ முக்கியமான ஆள்கிட்ட வருவோம், கோச். அவருக்கு வேறு எல்லோ கார்டு கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட்டு சொல்லிடுறேன் ஏன் கொடுத்தாங்கன்னு. Manpreet Singh twenty eight twenty nine score இருக்கும்போது மேட்ச் முடியறதுக்கு முன்னாடி தான். அண்ட் அதுக்கு முன்னாடியே ஷாதுலு ஒரு அவுட்டு கொடுத்தாங்களா, சத்தம் போட்டுட்டு இருந்தார். அப்போ ஒரு க்ரீன் கார்டு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், அவருக்கு தெரியல. அப்புறம் டெசிஷன் ரிவ்யூ எடுத்தாங்க, ஹரியானா ஃபேவராக வந்தது. ஏன்னா அம்பேரையும் கொஞ்சம் சரியாக இல்லை நேற்று. And heat of the moment நடக்குது, அவரும் ஹியூமன் தானே அம்பேரும் ரெஃப்ரியும். ஸோ ஷாதுலு அவுட் இல்லைன்னு திருப்பி ரிவ்யூ எடுத்ததுனால இவங்களுக்கு பாயிண்ட் கிடச்சிது. அதுக்கப்புறம் கண்டினியூஸாக சத்தம் போட்டுட்டு தான் உங்களுக்கு தான் திரும்பி மன்பிரீத் எவ்வளோ சவுண்டு கொடுப்பாருன்னு. ஸோ அப்போ ரொம்ப சவுண்டு கொடுக்குற நீ அப்படின்னு சொல்லிட்டு எல்லோ கார்டு தூக்கி கொடுத்துட்டாங்க. எல்லோ கார்டு அவருக்கும் அதே ரூல் தான், ரெண்டு நிமிஷத்துக்கு நீங்கள் ஒன்றும் இன்வால்வ் ஆக முடியாது கேமில். ஸோ ஃபஸ்ட்டு கோச் பிகேல்லையே லீக்லேயே ஃபஸ்ட்டு கோச் கேட்ட எல்லோ கார்டு இவர் தான். டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி நைன் அப்போ ஸ்கோர், ஒரு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸு. ஸோ அதுக்கப்புறமும் பசங்க நல்லா விளாண்டாங்க அவங்களது. அண்ட் தேவாங்கு எல்லோ கார்டு கொடுத்து வெளில அமிச்சது தான், அது அவர் தப்பு தான். தேவாங் ஃபஸ்ட் இயர் விளாட்றீங்க, ஸ்போர்ட்ஸ் டீச்சர்ஸ் you discipline, அமைதியாக அவங்க கோச் எவ்வளோ அமைதியாக இருக்கார், அது மாதிரி இருந்திருக்கணும். எனிவே கோச் நம்ம அன் மன்பிரீத் என்ன கேட்டாருன்னு சொல்லிடுறேன். கேட்டாங்க அப்புறம் சிவம் பட்டாரே பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லுங்கள், பதினோரு பாயிண்ட் எடுத்துட்டாரு, your thoughts. அவர் சொன்னார் ரொம்ப நல்லா விளையாண்டாரு. அண்ட் ரைடரோட வேலை பாயிண்ட் எடுக்கிறது தான், அதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அண்ட் சம்டைம் நீங்கள் அவுட் ஆவீங்க, ஆனால் இந்த வாட்டி நிறைய மல்டிபிள் ரைட் பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்தார், அதான் எங்களுக்கு டேர்னிங் பாயிண்ட், சிவம் பட்டாரே கொண்டு வந்த மல்டிபிள் பாயிண்ட்டுன்னு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார் ஷாதுலு ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் அதை பற்றி சொல்கிறேன்னு. அவர் சொன்னார் is a very good allrounder, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸ்பெஷல் ஸ்கில் இருக்குது அவர்கிட்ட. ஆறு பிளேயர் ஏழு பிளேயர் இருந்தாலும் பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்துருவார், ரெண்டு பிளேயர் எதிராக இருந்தாலும் பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்தார். ரைட்டில் டிஃபென்ஸும் அச்சாயிய டிஃபென்ஸை பற்றி நான் சொல்ல வேணா, is a very good defender also. Young kids, young பச்சே, சின்ன ஏன்னா யங்ஸ்டர் இப்போ கற்றுக்கிறவங்கெல்லாம் அவரை ரோல் மாடல் ஆக்கிக்கலாம். அவரை பார்த்துட்டு கேசக்கர்னா தோனோ ஜாப், ரெண்டு வேலை எப்படி பார்க்கணும்னு பார்த்துக்கலாம் அவங்க defence and raid. And is a fantastic பிளேயர்னாரு ஷாதுலு. அப்புறம் உங்கள் டீம் கம்பேக் கொடுத்ததா லெவன் சிக்ஸ்டீன் அஞ்சு பாயிண்ட் அவங்க லீடில் இருந்தாங்க, எப்படி கம்பேக் கொடுத்தா அப்படின்னாங்க. சிரிச்சிட்டே சொன்னார், அமரா காமே கம்பேக் கர்னான், எங்களோட வேலையாக தானே கம்பேக் வரணும், மேட்ச் ஜெயிக்கணும்னு அதை பசங்க செஞ்சாங்கன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அப்புறம் கேட்டாங்க செகண்ட் ஹாஃபில் பட் பாட்னா பைரேட்ஸ் ஃபுல் எனர்ஜியோடு விளையாண்டாங்க. And fans were also chanting, fans வேறு சத்தம் போட்டுகிட்டே இருந்தாங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறேன்னு. அவர் சொன்னார், நான் ஹோல் ஸ்டேடியம் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, அப்புறம் நாங்கள் நல்லா பர்ஃபார்ம் போது எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் ஈக்குவல் சப்போர்ட் தான் அந்த நியூட்ரல். நான் முதலே சொல்லியிருக்கேன், பூனே மாதிரி இடத்துல விளையாடும் போது நியூட்ரல் சப்போர்ட் கிடைக்கும் ரெண்டு டீமுக்கு, அது ரெண்டு டீமுக்கும் சப்போர்ட் கிடச்சிது, வெரி குட். எந்த ஸ்போர்ட்ஸ்லுமே ஃபேன் சப்போர்ட்ஸ் இருக்கும்போது பிளேயர் ஆட்டோமேட்டிக்லி பர்ஃபார்மன்ஸ் துகுனா ஹோ ஜாத்தானார், அதான் பர்ஃபார்மன்ஸ் டபுள் ஆகிடும். அதுதான் பசங்க பண்ணாங்க. ரெண்டு டீமுமே ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. பாட்னா கிட்ட ரெண்டு சூப்பர் ஸ்டார் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும், அதான் தேவாங்க நாயன்னு சொன்னார். அண்ட் எங்களோட டிஃபென்ஸ் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க அந்த ரைட்டெல்லாம் ஸ்டாப் பண்ணுறதுக்கு. அதுதான் ரொம்ப இது. சிக்ஸ் பாயிண்ட் லீடு இருந்த ஒரு ஸ்டேஜில் பாட்னா, அதில் ஆஃப் டைமில் ஒரு பாயிண்ட் லீடு, அதை மீறி நாங்கள் ஜெயிச்சோன்னா it's a good thing. இப்போ குவாலிஃபை ஆகிட்டாங்க ஆல்மோஸ்ட். ஆனால் என் கணக்கு கரெக்டாக இருந்தால் அறுபத்தஞ்சு பாயிண்ட் தான் கட் ஆஃப், அறுபத்தேழு வந்துட்டாங்க ஹரியானா. எப்படி இருந்தாலும் டாப் சிக்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக வந்துடுவாங்க, ஒன் ஆர் டூவில் தான் ஃபினிஷ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் நேற்று நடந்தது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? ஷாதுலோட சில சூப்பர் டேக்கிள்லாம் பார்க்கணுமே. அப்பா ஷாதுலுவே சூப்பர் டேக்கிள் பண்ணிட்டாங்க அவங்க. ஆமாம், ரெண்டு பேரும் சேர்ந்து அவ்வளோ பெரிய ஆளை, ஜெய்தீப்போ அந்த சஞ்சயோ, அதெல்லாம் ஃபென்டாஸ்டிக் மேட்ச், ஹைலைட் இருக்கும், தேடி பார்த்து பாருங்கள். ரைட், அப்டேட் பண்ணி உங்கள் சொல்லுங்கள். பொறுப்பாக அது நன்றி. Like, comment, share and subscribe பண்ணி. Thank you so much.